எதிர்பாராத நிகழ்வா பிரச்சனையில் சிக்கிக் கொள்ளும் முத்து. இவர்களின் சூழ்ச்சியில் முத்து சிக்குவாரா? செறிவால் பிரச்சனையில் சிக்குவாரா மீனா? அடுத்தடுத்து அரங்கேறும் பரபரப்பான சம்பவங்கள். முத்துவை காப்பாற்ற முடியாமல் தவிக்கும் மீனா.
எல்லாருக்குமே ஒரு சூப்பர்டான வணக்கம். எஸ், இந்த வீடியோ நம்ம என்னத்தை பார்க்க போகிறோம், எதை பார்க்க போகிறோம், இது உண்மையா பொய்யா அப்படின்ற நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும்ல. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களோட எல்லா கன்ஃபியூஷன்ஸுக்குமே ஒரு சூப்பரான ஒரு முடிவு ஒன்று கிடைக்கும். எஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நம்மளோட விஜய் டிவியோட ஒரு பெரிய ஒரு சீரியல் அப்படின்னு சொன்னால் Siragadikka Aasai நம்பர் 1 டிஆர்பியில் இருந்துகிட்ருக்கு. இதில் யார் நம்மளோட முத்துவோட ஒரு ரோல் ஒரு ஸ்பெசிஃபிக்காக அவரோட ஒரு பாடி லாங்குவேஜ், அவங்களோட ஒரு கேரக்டர், இது அவரோட ரியல் கேரக்டர் அப்படின்னு சில டைமில் கூட டவுட் வர்ற அளவுக்கும் ஒரு சின்ன திரையோட ஒரு விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ரொம்பவே அழகாக அவங்களோட ஒரு ரோலை ப்ளே பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் ஆஸ் அ டாக்ஸி டிரைவராக அவரோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும், அண்ட் அவங்களோட ஒரு நல்ல ஹஸ்பண்டாக, ஒரு நல்ல மகனாக, அண்ட் ஒரு ஃபன் பண்ணுற ஒரு எல்லாருக்குமே ஒரு ஒரு ஷாக் கொடுக்குற, அதாவது நிறைய பேர் ஒரு லேடிஸுக்காக இதை பார்க்கக்குள்ள ஒரு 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 ஹீரோ மெயின் லீடுக்காக பார்க்க வச்ச ஒரு சீரியல் அப்படின்னு சொன்னால் நம்மளோட Siragadikka Aasaiயாக சொல்லலாம். ஸோ இந்த பிரச்சனை, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி இப்போ முத்துவோட ஒரு கேரக்டருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வரப்போகுது அப்படின்ற ஒரு நியூஸ் வந்திருக்கு. Because of the reason என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், முத்துக்கான ஒரு பட வாய்ப்புக்காக முத்து நடிக்க சின்ன திரைக்குள்ளே வந்ததே ஒரு ஒரு வெள்ளித்திரைக்கு போகிறதுக்காக. ஸோ இப்போ வெள்ளித்திரை வாய்ப்பு வரக்குள்ளே சின்ன திரையில் அதில் கண்டினியூ பண்ண இயலாத ஒரு சுச்சுவேஷன்ஸ் வர்றதா ஒரு ரூமர்ஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கிட்ட பேச்சுவார்த்தை நடந்த யார்கிட்ட அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட சின்ன மருமகள் சீரியல், இப்போ சின்ன மருமகள் சீரியல் அண்ட் கலர்ஸ் தமிழில் இதயத்தை திருடாதே சீரியலில் வந்து நவீன்கிட்ட தான் முத்துட கேரக்டருக்காக பேச்சுவார்த்தை ஆல்ரெடி நடந்துச்சு. எனக்கு இப்போ கூட அதுக்காக நடக்குது. பட் நவீன் இப்போது அதில் இருந்து வெளியேகி வர இல்லாத ஒரு சுச்சுவேஷன்ஸில் இருக்காங்க. அண்ட் ஆஃப்டர் that முத்துவோட கேரக்டர் யார் பண்ணால் நல்லாயிருக்கும் அண்ட் யாருக்கிட்ட இன்னும் நிறைய மெயினான ஒருத்தவங்கள்ட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டே இருக்கா. ஸோ பார்க்கலாம் முத்தோட கேரக்டர் மாறுதா அண்ட் மாறினா யார் நடித்தா நல்லாயிருக்கும் அண்ட் அவங்களோட ஃப்யூச்சர் தமிழ் சினிமா எப்படி இருக்க போகுது அப்படின்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் யார் வராங்க அப்படின்றது. So stay tuned, like, share and subscribe பண்ணி Dreamwoods-ஓட இணைந்திருங்க. நன்றி.